ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Supreme Court Arvind Kejriwal அவர்களுக்கு இடைக்கால நிவாரணமாக ஜாமீன் கொடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை வந்து மூணு டைரக்ஷன் நம்ம பார்க்கணும். ஒன்னு டெல்லி முதல்வராக பார்க்கணும், ரெண்டாவது ஒரு பார்ட்டியோட லீடரா பார்க்கணும், மூணாவது வந்து இந்த டெல்லி லிக்கர் பாலிசியில சம்பந்தப்பட்ட அக்யூஸ்டா பார்க்கணும். இந்த மூணு டைரக்ஷன்ல பார்க்கும் பொழுது எந்தெந்த எவிடன்ஸ் எல்லாம் டெல்லி சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஃபேவரபிளா இருக்கோ அந்த எவிடன்சஸ் எல்லாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் இஷ்யூ பண்றாங்க எஸ்பி ராஜு அவர்களுக்கு. இஷ்யூ பண்ணி மே 3ஆம் தேதி திருப்பி ஹியரிங்க்கு வருது. மே 3ஆம் தேதி வந்து ஹியரிங் வந்த உடனேயே பொலிட்டீஷியனா பெயில் கேட்டா politicians are not class apart அப்படின்ற அப்சர்வேஷனை Solicitor General of India Tushar Mehta அவர்கள் வைக்கிறார். அப்போ பொலிட்டீஷியன்ஸ்க்கு வந்து எலெக்ஷன் வரதுனால நீங்க பெயில் கொடுத்தீங்கன்னா அரெஸ்ட் ஆயிருக்கிற ஃபார்மர்ஸ் வந்து ஹார்வெஸ்டிங் சீசன் வந்து அவங்களுக்கு பெயில் கொடுக்கணுமா வேணாமா? இன்னைக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இன்ட்ரிம் பெயில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப important point to be noted Thamarai.
ம் ம்
அதுல லாஸ்ட் பேராகிராஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இன்ட்ரிம் பெயில அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு கொடுக்கறதுனால மட்டுமே it is not an expression of opinion on the merit of the case அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அப்படின்னா என்ன மீனிங்னா, Prevention of Money Laundering Act 2002ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது பெயிலுக்கு ஒரு லா ஆஃப் பிரசிடென்ட்டா இருக்கு.
ம் ம் லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டா மாறி இருக்கா?
45க்கு கண்டிப்பா லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் தான். இப்போ எப்படி பார்க்கணும்னா,
தமிழின் மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சத்யகுமார் அவர்கள் உள்ளார். வணக்கம் சத்யா சார்.
வணக்கம் தாமரை.
மிக முக்கியமான செய்தி, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஒரு இடைக்கால நிவாரணமாக ஜாமீனை கொடுத்திருக்காங்க உச்சநீதிமன்றம். இதை எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக கடந்த முறை இது தேர்தல் நேரமாக இருக்கு, ஜாமீனை பற்றி நாங்கள் வந்து வெகு சீக்கிரமாக நாங்கள் முடிவெடுப்போம் அப்படிங்கிற ஒரு அப்சர்வேஷனை சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த நேரத்தில் இடி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற குற்றவாளிகளுக்கு வந்து ஜாமீன் கொடுத்தா அது வந்து தவறான முன்னுதாரணமாயிடும், தயவு செஞ்சு ஜாமீன்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இடி வந்து ஒரு கவுண்டர் ஒன்று போட்டிருந்தாங்க. அதையும் மீறி சுப்ரீம் கோர்ட் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இடைக்கால நிவாரணமாக ஜாமீன் கொடுத்திருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்? குறிப்பாக இந்தியாவை சேர்ந்த எல்லா அரசியல் கட்சியினரும் இதை வரவேற்கிறாங்க. லீகலாக என்ன நடந்திருக்கு, உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்திருக்கு சார்?
டெஃபினட்டா தாமரை, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் 21 மார்ச் 2024 அன்னைக்கு அரெஸ்ட் செய்யப்படுறார். இன்ஃபேக்ட் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு ஆகஸ்ட் 2022ல டெல்லி லிக்கர் கேஸ்க்கு ப்ரெடிகேட் அஃபென்ஸாக இருந்த டெல்லி லிக்கர் கேஸ்க்கு வந்து பேரலாக ECIR register பண்ணுறாங்க ஆகஸ்ட் 2022 சம்வேர் அந்த பீரியடில். அதில் ரெஜிஸ்டர் பண்ணும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு கோஆப்ரேட் பண்ண வேண்டியது அவருடைய கடமை.
ஓகே
அண்ட் எஸ்பெஷலாக every citizen has to cooperate for investigation. But Arvind Kejriwal அவர்கள் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறதுனாலையும் அந்த பொசிஷன் ஹோல்ட் பண்ணுறதுனாலையும் it's a constitution பொசிஷன்னாலையும் all the மோர் ரெஸ்பான்சிபிலிட்டியோட சிட்டிசன் ஆஃப் this கண்ட்ரியாக தாண்டி அவர் வந்து அப்பியர் ஆயிருக்கணும். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் தொடர்ச்சியாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு சமன்ஸ் அனுப்புகிறாங்க. இந்த சமன்ஸ் ஆகப்பட்டது section 50 of the Prevention Money Laundering Act 2002 படி அனுப்புகிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த சமன்ஸ்க்கு வந்து ஏதோ ஒரு காரணங்களும் இல்லை ஆப்சன்ஸ் வந்து காட்டிட்டு இருந்தார். இவர் very well would have appeared, அவர் போய் அப்பியர் ஆயிருக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறதுனால அப்ஸ்காண்ட் ஆகிறதுக்கான எந்த பாசிபிலிட்டியும் கிடையாது. அவர் போய் அப்பியர் ஆகிட்டு இருந்தாருன்னா ரெகுலர் அப்பியரன்ஸ்னால அவருக்கு வந்து அரெஸ்ட்டுங்கிறது வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு, மிக மிக குறைவு.
ஓகே
ஆனால் அவர் கிட்டத்தட்ட 8லேருந்து 9 சமன்ஸ் அவர் ஸ்கிப் பண்ணியிருக்காரு. ஸ்கிப் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்டர்ம் ப்ரொடெக்ஷன் கேட்டு டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து பெட்டிஷன் தாக்கல் பண்ணும்போது தான் அந்த பெட்டிஷன்ஸை பர்சியூ பண்ணிட்டு டெல்லி ஹைகோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்த அப்சர்வேஷனை பேஸ் பண்ணி தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அந்த டிஸ்மிஸ் ஆகிடுது அந்த பெட்டிஷன். அதுக்கப்புறம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மார்ச் 21, 2024 அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதில் என்ன கோ இன்சிடென்ட்ஸ்னா தாமரை, மார்ச் 21, 2024 அன்னைக்கு தான் லோக்சபா எலெக்ஷனோட மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டும் வருது, கோயின்சைட் ஆகுது.
எஸ்,
அப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை வந்து 3 டைரக்ஷன் நம்ம பார்க்கணும். ஒன்று டெல்லி முதல்வராக பார்க்கணும், ரெண்டாவது ஒரு பார்ட்டியோட லீடராக பார்க்கணும், மூணாவது வந்து இந்த டெல்லி லிக்கர் பாலிசியில் சம்மந்தப்பட்ட அக்யூஸ்டாக பார்க்கணும். இப்படி இந்த 3 டைரக்ஷனில் பார்க்கும் பொழுது அவர் வந்து பிரைமா ஃபேசி அவர் வந்து எலெக்ஷனில் வந்து கேம்பெயின் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு.
கட்டாயம் அவருக்கு இருக்கு. ஆமா,
சீஃப் மினிஸ்டர் தாண்டி ஒரு பார்ட்டியோட லீடராக இருக்கிறதுனால டெல்லி எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ண வேண்டிய மற்ற கேண்டிடேட்ஸை சப்போர்ட் பண்ணி பேச வேண்டிய இடத்துல கெஜ்ரிவால் இருக்காரு.
கெஜ்ரிவால் இருக்காரு.
Being a party leader arrest ஆயிருக்கிறதும் being a party லீடராக தான் அரெஸ்ட் ஆயிருக்காரு.
yes
ஏன்னா டாக்ட்ரின் ஆஃப் விகேரியஸ் லைபிலிட்டி, இது நான் சிம்பிளாக உங்களுக்கு தமிழ்லேயே சொல்லியிருந்தேன். டாக்ட்ரின் ஆஃப் விகேரியஸ் லைபிலிட்டினா ஒரு நிறுவனம் செய்யக்கூடிய ஒரு தவறுக்கு அந்த நிறுவனத்துடைய பொறுப்பாளரும் பொறுப்பு தான்
எஸ், நிறுவனத்தின் தலைவரும் பொறுப்பு தான்.
அப்படிங்கிற ஒரு சட்டம் கம்பெனி சட்டத்துல தான் இருந்தது.
ஓகே,
முதல் முறையாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட கேஸ்ல அரெஸ்ட் ஆகும் பொழுது additional solicitor general SP Raju அவர்கள் இதை கோட் பண்றாரு.
டாக்ட்ரின் ஆஃப் விகேரியஸ் லயபிலிட்டி. இந்த பார்ட்டி பண்ண தவறுக்கெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கும் பங்கு இருக்கு, அதனால இவர் அரெஸ்ட் ஆயிருக்காரு.
பங்கு இருக்கு.
டாக்ட்ரின் ஆஃப் விகேரியஸ் லயபிலிட்டி அப்படின்ற கிரவுண்ட்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அரெஸ்ட் ஆகிறாரு.
அரெஸ்ட் பண்றாங்க.
அரெஸ்ட் ஆகி ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்காரு. தொடர்ச்சியாக இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டு இருந்தது.
போயிட்டு இருக்கு.
சார்ஜ் ஷீட்ல பாத்தீங்கன்னா ஒரு 3ல இருந்து 4 இடத்துல மட்டும்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேர் இருக்கு.
அவர் பேர் இருக்கு.
அப்படி இருக்கிற தருணத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தொடர்ச்சியாக லீகல் ரெமடியை தேடுறாரு.
எஸ்.
அப்படி தேடும் பொழுது ஃபர்ஸ்ட் லீகல் ரெமெடி டெல்லி ஹைகோர்ட்ல ரிட் தாக்கல் பண்றாரு.
டெல்லி ஹைகோர்ட்ல போட்டாரு. எஸ்.
Writ petition under section 226. காரணம் என்ன டெல்லி ஹைகோர்ட்ல அவர் தாக்கல் பண்ண வேண்டியது? இதுல சட்டத்தை புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். என்னைக்குமே தாமரை ஒரு லாவை கொஸ்டின் பண்ணும்பொழுது நீங்க டைரக்டா சுப்ரீம் கோர்ட் போனீங்கன்னா மனு வந்து எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
ஹைகோர்ட்ல குறைவு.
அன்லெஸ் வந்து அவுட்ஸ்டாண்டிங் கொஸ்டின் ஆஃப் லா இருக்கணும். அதாவது வந்து அந்த எக்ஸப்ஷனல் கேஸாக இருந்தால் தான் எடுப்பாங்க சுப்ரீம் கோர்ட் பொறுத்த வரைக்கும். அதனால ரெமெடி ஆகப்பட்டது ஒரு ஒரு ஸ்டெப்பாக தேட ஆரம்பிக்கிறாரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். ஸோ ஹைகோர்ட்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மனு தாக்கல் பண்றாரு.
டிஸ்மிஸ் ஆகுது.
டிஸ்மிஸ் ஆகுது. ஏப்ரல் 9ஆம் தேதி 2024 அன்னைக்கு டிஸ்மிஸல் ஆகுது.
S.
Question of arrest section 19 of the Prevention Money Laundering Act 2002 question பண்ணி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பெட்டிஷன் போடுறாரு. அது டிஸ்மிஸ் ஆன உடனேயே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய தரப்பு அட்வொகேட் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்காக அப்பியர் ஆகி ஏப்ரல் 15ஆம் தேதியே சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் எஸ்எல்பி ஃபைல் பண்றாங்க.
கேஸ் ஃபைல் பண்றாங்க.
அது மேல அப்பீல்.
எஸ்.
அந்த எஸ்எல்பி பாத்தீங்கன்னா நம்பர் கூட 5154/2024, 5154/2024 SLP criminal appeal, Arvind Kejriwal versus director of enforcement. இந்த எஸ்எல்பி ஃபைல் பண்ணிட்டு ஆர்குமெண்ட்ஸை அட்வான்ஸ் பண்றாங்க. ஆர்குமெண்ட்ஸை அட்வான்ஸ் பண்ணும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு எஸ்எல்பி வந்து லிஸ்ட் ஆகுது ஏப்ரல் 15. அதுக்கு அடுத்த டேட்டு சுப்ரீம் கோர்ட் வெப்சைட்ல போய் பார்த்தா மே 6ஆம் தேதி இருக்கு. அப்ப மே 6ஆம் தேதி தான் ஹியரிங் வந்தா அரவிந்த் கெஜ்ரிவால் எப்ப ரிலீஸ் ஆவாரு, எப்ப வந்து கேம்பெயின் பண்ணுவாரு?
ம்.
அதனால என்ன பண்றாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தரப்பு advocate, senior advocate doctor Abhishek Manu Singhvi அவர்கள் கோர்ட்ல போயிட்டு மென்ஷனிங் பண்றாரு.
கொஞ்சம் Manu Singhvi
மென்ஷனிங்னா என்னன்னா, கோர்ட்ல வந்து இப்போ ஒரு மே 6ஆம் தேதி போட்டிருக்காங்க, அட்வான்ஸ் ஹியரிங் வேணும் அப்படின்னா கோர்ட் அவர் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி 10:30 மணிக்கு கோர்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்னா 10:30க்கு வந்து மென்ஷனிங்க்கு ஜட்ஜ் வந்த உடனேயே, லார்ட்ஷிப் வந்த உடனேயே அவங்க முன்னாடி வந்து மென்ஷனிங் பண்ணுவாங்க எல்லா அட்வொகேட்ஸும்.
10 o'clock
அப்போ அந்த மென்ஷனிங் டைம்ல டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் இதை வந்து சீக்கிரம் கொண்டு வரணும், அட்வான்ஸ் ஹியரிங் பண்ணணும் அப்படின்னும் போது ஏப்ரல் 29ஆம் தேதி ஆர்குமெண்ட்ஸை வந்து ஆர்குமெண்ட்ஸ்க்காக லிஸ்ட் பண்றாங்க.
கொஞ்சம் முன்கூட்டியே விசாரிக்கணும். ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அன்னைக்கு அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் சொல்றாரு, என்ன முக்கியமான விஷயம் சொல்றாருன்னா, ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, அதாவது எந்தெந்த எவிடன்ஸ் எல்லாம் டெல்லி சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஃபேவரபுளா இருக்கோ அந்த எவிடன்சஸ் எல்லாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நோட்டீஸ் இஷ்யூ பண்றாங்க Additional solicitor general SP Raju அவர்களுக்கு இஷ்யூ பண்ணி மே 3ஆம் தேதி திருப்பி ஹியரிங்க்கு வருது.
ம்.
மே 3ஆம் தேதி வந்து ஹியரிங் வந்த உடனேயே தொடர்ச்சியாக ASG additional solicitor general SP Raju அவர்களும் ஒரு ஆர்குமெண்ட்டை வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு part of argument, supplementary part of ஆர்குமெண்ட்டை வந்து சாலிசிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியா வந்து ஆர்குமெண்ட் வைக்கிறார். துஷார் மேத்தா அவர்கள் ஆர்குமெண்ட் வைக்கிறார்.
மேத்தா.
ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் வைக்கும் பொழுது இது கூடிய சீக்கிரம் முடியாது போல இருக்கு அப்படிங்கிற தருணத்துல Supreme Court bench lordship justice Sanjeev கண்ணாவும் lordship justice Dipankar தத்தாவும் அவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன பண்றாங்கன்னா இன்ட்ரிம் பெயிலுக்கு மேட்டர் கன்சிடர் பண்ணணும், இஷ்யூ நோட்டீஸ் அப்படின்றாங்க.
ம் ஓகே
உடனே இன்ட்ரிம் பெயில் ஆர்குமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்குது.
ஓகே.
அப்போ முக்கியமாக இன்ட்ரிம் பெயில் வந்து கொடுக்கணும்னு ஆர்கியூ பண்றவர் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி அவர்கள், டெல்லி சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரோட தரப்புல இருந்து.
மனு சிங்வி,
வேணா கவுண்டர் ஆர்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ராஜு அவர்கள் கொடுக்குறாங்க, அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு அவர்கள் கொடுக்குறாங்க, solicitor general of India Tushar Mehta அவர்கள் ஆர்குமெண்ட்ஸை அட்வான்ஸ் பண்றாங்க.
ராஜு அவர்கள்.
அப்போ என்ன ஆர்குமெண்ட்ஸ் வந்து அகேன்ஸ்டா வைக்கிறாங்கன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட். ஒன்று, என்ன ஆர்குமெண்ட்டை துஷார் மேத்தா அவர்கள், that is solicitor general of India, additional solicitor general of India SP Raju அவர்கள் என்ன ஆர்குமெண்ட்ஸ் வைக்கிறாங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லி சீஃப் மினிஸ்டரா இருந்த கெப்பாசிட்டியில அந்த லிக்கர் பாலிசி அதனால அரெஸ்ட் ஆயிருக்காரு. இப்போ இன்ட்ரிம் பெயில் கேட்கிறாரு. ஆனா பொலிட்டீஷியனா பெயில் கேட்கிறாரு.
ம்
பொலிட்டீஷியனா பெயில் கேட்டா politicians are not class apart அப்படின்ற அப்சர்வேஷனை solicitor general of India Tushar Mehta அவர்கள் வைக்கிறாரு. Politicians are not class apart அப்படின்னு சொல்றாரு. அவங்க ஒரு கிளாஸ் அப்பார்ட் கிடையாது. அப்போ பொலிட்டீஷியன்ஸ்க்கு வந்து எலெக்ஷன் வரதுனால நீங்க பெயில் கொடுத்தீங்கன்னா அரெஸ்ட் ஆயிருக்கிற ஃபார்மர்ஸ் வந்து ஹார்வெஸ்டிங் சீசன் வந்து அவங்களுக்கு பெயில் கொடுக்கணுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் கேட்டு அவரோட ஆர்குமெண்ட்டை முடிக்கிறாரு. இந்த ஆர்குமெண்ட்டை போயிட்டு இருக்க தருணத்துல அது மட்டும் இல்லாம ஏப்ரல் 26 29ஆம் தேதி ஆர்குமெண்ட் நடந்து மே 3ஆம் தேதி வந்து 5 கொஸ்டின்ஸ் வைக்கிறாங்க. யாருக்கு? Additional solicitor general SP Raju அவர்களுக்கு. அந்த அஞ்சு கொஸ்டின்ஸ்க்குமே ஆர்கியூ பண்றாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு பெயில் வந்து கிராண்ட் பண்ணும்போது Supreme Court bench lordship justice Sanjeev Khanna அவர்களும் லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் திபேந்திர தத்தா அவர்களும் முக்கியமான அப்சர்வேஷன் கொடுக்குறாங்க.
ம் திபேந்தர் தத்தா.
அதாவது ஆகஸ்ட் 2022 தாமரை ECR register பண்ணப்பட்டிருக்கு.
எஸ். ஏன் நீங்க வந்து அப்பவே கைது பண்ணல?
ஏன்
ஏன் வந்து 2 வருஷம் கழிச்சு கைது பண்ணியிருக்கீங்க? குறிப்பாக தேர்தல் அட்டவணை வெளியான அன்னைக்கே நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. குறிப்பாக அதற்கு தாண்டி நீங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம், இல்லாட்டினா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஏன் வந்து அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு பொலிட்டிக்கலா இந்த வந்து காயின் பண்றாங்க ஜஸ்டிஸ்.
அப்சல்யூட்லி அந்த அப்சர்வேஷன் வந்து பெஞ்ச் வந்து வைக்கிறாங்க.
எஸ்.
அந்த அப்சர்வேஷன்ல பெஞ்ச்ல என்ன சொல்றாங்க, 21 நாள் அப்படி இப்படி வந்து தள்ளி போயிருக்கலாமே, 1.5 வருஷம் அரெஸ்ட் பண்ணாம இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, அதுவும் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வரும்போதுங்கிற ஒரு அப்சர்வேஷன் வச்சிருக்காங்க.
ம் ம் ஏன் வந்து இப்போ கைது பண்ணியிருக்கீங்க? இல்ல, அதுக்கு முன்னாடி பெஞ்சில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது தேர்தல் காலமா இருக்கு, நாங்க கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுக்கறத பத்தி நாங்க வந்து பரிசீலனையில வச்சிருக்கோம் அப்படின்னு ஆன் the கோர்ட்டே அவங்க ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காங்களே,
கரெக்ட். இன்க்ளினேஷன் மே 3ஆம் தேதி ஆர்குமெண்ட்ஸ் பண்ற அன்னைக்கு இன்க்ளினேஷன் டு கிராண்ட் இன்டரிம் பெயிலுங்கிறது ஒரு அப்சர்வேஷனாக வந்திருந்தது.
இதை சொல்லிட்டாங்க. ஸோ அப்பவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மைண்ட் செட் எல்லாருக்குமே வந்துருச்சு.
அப்சல்யூட்லி. மே 6, ஏப்ரல் 29, மே 3, மே 6, மே இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஜட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
Yes.
இன்னைக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இன்டரிம் பெயில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப important point to be noted Thamarai.
ம் ம்
நீங்க நம்ம டிஸ்கஷன் ஆரம்பிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா ஜட்மெண்ட்டும் வந்திருக்கு.
எஸ்.
அதுல லாஸ்ட் பேராகிராஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இன்ட்ரிம் பெயில அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு கொடுக்கறதுனால மட்டுமே it is not an expression of opinion on the merit of the case அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே
அப்படின்னா என்ன மீனிங்னா, இன்ட்ரிம் பெயில் கொடுத்ததுனால மெரிட் ஆஃப் the case மேல ஒப்பீனியன் கிடையாது, பெயில் தான் கிராண்ட் ஆகப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
இப்ப பெயில் கண்டிஷன்ஸ் ரொம்ப சுவாரஸ்யமான கண்டிஷன், ரொம்ப சுவாரஸ்யமான கண்டிஷன். என்ன பெயில் கண்டிஷன்னா,
ஆமா, நீங்க பிரச்சாரம் பண்ணலாம், சீஃப் மினிஸ்டரா எந்த வேலையும் பண்ணக்கூடாதுன்னு ஒரு செக் வச்சிருக்காங்க அந்த இடத்துல, ஒரு இக்கண்ணா இருக்கு.
correct. First condition, absolutely right observation. First condition என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 50,000 ரூபா ஒர்த் ஆஃப் பாண்டை வந்து இஷ்யூ பண்ணும் to the satisfaction of the jail superintendent.
Okay
Point number 1. Point number 2, நீங்க இன்ட்ரிம் பெயில தான் போறீங்க, நீங்க ஆனா டெல்லி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய வேலைகள் எதுவும் செய்யக்கூடாது, டெல்லி ஸ்டேட் செக்ரட்டரியேட்டுக்கு போகக்கூடாது, டெல்லி செக்ரட்டரியேட்டுக்கு போகக்கூடாது.
ஓகே.
ஸோ ரெண்டு கண்டிஷன். அப்போ டெல்லி சீஃப் மினிஸ்டர் அவர் வந்து எந்த ஃபங்க்ஷனும் பண்ண முடியாது, எந்த ஆஸ்பெக்டும் பண்ண முடியாது, சிக்னேச்சரும் போட முடியாது, அவருடைய சேர்ல கூட போய் உட்கார முடியாது, டெல்லி சீஃப் மினிஸ்டர் சேர் அந்த பக்கம் கூட போக முடியாது, காம்பவுண்ட் கூட போக முடியாது, இது செக்ரட்டரியேட் காம்பவுண்டுக்கு.
சிக்னேச்சர் கூட போட முடியாது. ஓகே
மூணாவது, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து எந்த விட்னஸோடையும் இன்ட்ராக்ட் பண்ணக்கூடாது, அந்த கேஸ் ரிலேட்டட் ஃபைலை ஆக்சஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
மூணாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
ம்
நாலாவது, எலெக்ஷன் கேம்பெயின் போறாரு, இந்த கேஸை பத்தியோ அவருடைய இன்வால்மெண்ட் இந்த கேஸ் இருக்கிறத பத்தியோ ஒரு கமெண்ட்டும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பிரைமரி கண்டிஷன்ஸ்ல தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இன்டரிம் பெயில் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம் ஓகே.
அப்போ இப்ப கேம்பெயின் பண்ணும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பேசவே கூடாது.
இந்த வழக்கை பத்தி பேசவே முடியாது.
ரெண்டாவது, விட்னஸோட இன்டராக்ட் பண்ணக்கூடாது. மூணாவது, சீஃப் மினிஸ்டரா வந்து ஃபங்க்ஷன் பண்ண முடியாது, டெல்லி செக்ரட்டரியேட்டுக்கு போக முடியாது.
எஸ். Okay
of course normal condition 50,000 ரூபாய் பெயில் பாண்ட் கொடுக்கிறது.
ஓகே.
பை the வே தாமரை, இது வந்து இன்ட்ரிம் பெயில். இந்த பெயில் ஆகப்பட்டது ஜூன் 1, 2024 வரைக்கும் இது அப்ளிகபிள்.
ம் ம்
அப்போ ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் கொடுக்கும் பொழுது அப்போஸ் பண்றாங்க இல்லையா, அதாவது சொலிசிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவும் அடிஷனல் பண்ணியிருப்பாங்க.
நிச்சயம் அவங்க அப்போஸ் பண்ணி தான் ஆகணும்.
அப்போ அப்போஸ் பண்ணும்போது ஏன்னா செக்ஷன் 45 படி அப்போஸ் பண்ணி தான் ஆகணும் பெயில் கிராண்ட் பண்ணும்போது.
எஸ்.
அப்போ என்ன சொலிசிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவும் அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் என்ன சொல்றாங்கன்னா, 48 மணி நேரத்துக்கு முன்னாடியே கேம்பெயின் முடிஞ்சிடும், அப்போ எதுக்கு ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்லியும் கோர்ட் வந்து அஸ் அப்சர்வ்டு சேயிங் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இன்ட்ரிம் பெயில் இருக்குன்னு.
ம் ம். ஓகே. ஓகே.
இப்போ இன்ட்ரிம் பெயில் பெட்டிஷன் ஆகப்பட்டது நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி இப்போதான் கொடுத்துருக்காங்க ஷார்ட்லி.
எஸ்.
பட் முழு கேஸ் இன்னும் முடியல, இன்னும் வர பெயில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
பெயில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ வரக்கூடிய நாட்கள்ல அந்த பெட்டிஷன் வந்து முழு பெட்டிஷன் ஹியரிங்க்கு வரும், ஆர்குமெண்ட்ஸ் நடக்கும்.
ஓகே.
ஸோ இன்ட்ரிம் பெயில் மேபி அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட சைடில் லீகல் ரெமெடி என்ன பண்ணுவாங்க, இன்ட்ரிம் பெயிலையும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பெட்டிஷன் போடலாம், கண்டிஷன் மாடிஃபிகேஷனுக்கு போடலாம்.
ஓகே.
ஸோ இப்போலேருந்து எப்படி கேஸ் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நடக்க போகுதுங்கிறது based on the legal remedy Arvind Kejriwal என்ன மாதிரியான லீகல் ரெமடியை தேட போறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் தமிழ்.
ஓகே சார். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் ஒரு முக்கியமான அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் 22 அப்பயே இசிஐஆர் நீங்கள் வந்து போட்டீங்க, அப்பெல்லாம் கைது பண்ணாமல் இப்போ ஏன் கைது பண்ணியிருக்கீங்கங்கிற ஒரு கேள்வி ஒன்று சுப்ரீம் கோர்ட் எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சார்ஜ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலே நாலு இடத்துல தான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேர் இருக்கு. அதன் காரணமாக இந்த சதிக்கு அவர் தான் வந்து தலைமை தாங்கினார். எந்த முன்முடிவுக்கு நாம் வந்துட முடியும் சார்?
அதாவது இப்போ என்னன்னா, இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் it is a very very இந்த very early stage. Even normal கேசஸே பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டால் 1.5 வருஷத்துல வந்து எதுவுமே டிசைட் பண்ண மாட்டாங்க.
எஸ்.
சார்ஜ் ஷீட் போட்டோம், ட்ரையல் வந்து பல வருஷங்கள் டிலே ஆகும்.
ஆமாம்.
அப்போது சார்ஜ் ஷீட் போட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா is accused under ட்ரையலாக இருக்கிறதுனால அவர் மேலே இருக்கக்கூடிய இடங்கள் 4 தான் இருக்கு அப்படிங்கிற அப்சர்வேஷனை வந்து அவருடைய தரப்பு ஆர்குமெண்ட் வைக்கும்போது வரும்பொழுது முக்கியமான இன்னொரு ஆர்குமெண்ட் என்ன வைக்கிறாங்க, அவருக்கு ஃபேவரபுளா இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஃபேவரபுளா இருக்கக்கூடிய எந்த எவிடன்ஸையுமே இடி வந்து கொண்டு வந்து கோர்ட்ல கொடுக்கல அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பு இருக்கக்கூடிய அட்வொகேட் அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் வைக்கிறாரு.
ஓகே.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வரக்கூடிய நாட்கள்ல பல டெவலப்மெண்ட்ஸ் வந்து இந்த கேஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு டெம்பரவரியா ஒரு ரிலீஃப் இன்ட்ரீம் பெயில் கொடுத்துருக்காங்க, அதுவும் எலெக்ஷனை மேற்கோள் காட்டி.
காரணம் காட்டி.
அப்போ வரக்கூடிய நாட்கள்ல கண்டிஷன்ஸை மாடிஃபை பண்ற பவர் இருக்கா கோர்ட்டுக்குன்னா, ஜென்ரலா தாமரை பெயில் வாங்கினதுக்கு அப்புறம் மாடிஃபிகேஷன் ஆஃப் கண்டிஷன்ஸ்னு போடலாம்.
ஓகே.
மாடிஃபிகேஷன் ஆஃப் கண்டிஷன்ஸ் நிறைய விஷயத்துக்கு போடுவாங்க அட்வொகேட்ஸ்.
ஓகே.
என்ன விஷயத்துக்கு போடுவாங்கன்னா, ஃபைன் அமௌண்ட்டை மாடிஃபை பண்ணுறதுக்காக போடுவாங்க. ரெண்டாவது கண்டிஷன்ஸை வந்து மாற்றி அமைக்கிறதுக்காக போடுவாங்க, கண்டிஷன்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்காக போடுவாங்க.
மாடிஃபை. ஓகே. ஓகே.
ஸோ இந்த மாதிரி பல பெட்டிஷன்ஸை வந்து போட்டு அந்த கண்டிஷன்ஸை மாடிஃபை பண்ணுறதோ ஃபர்தராக இன்டரிம் பெயிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறதோ வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும்.
ம். ம். Okay sir.
இதே மாதிரி கேஸ் சந்திரபாபு நாயுடு அவர்கள் மேலே இன்டரிம் பெயில் கொடுத்து அதுக்கப்புறம் ரெகுலர் பெயில் ஆக்குனாங்க.
Okay. Okay.
So அதனால வந்து எப்படி இன்டரிம் பெயில் ஒன்ஸ் கொடுத்தாலே அதுக்கப்புறம் இந்த கேஸ் எப்படி மூவ் ஆகுதுங்கிறது கவனிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஓகே. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சஞ்சய் சிங்குக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. இந்த ஜாமீனை காரணமாக வைத்து மற்றவர்களுக்கு ஜாமீன் கேட்கக்கூடாதுங்கிற அப்சர்வேஷனை சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்காங்க. அதே போல இப்போது வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு தேர்தலை காரணம் காட்டியும் கொடுத்துருக்காங்க. அதே போல கவிதா அவர்களுக்கும் ஜாமீன் ஒன்று போட்டிருக்காங்க. அவங்களும் ஒரு பொலிட்டீஷியன் தான், அங்கேயும் தேர்தல் நடக்க போகுது. ஸோ அதன் காரணமாக கவிதா அவர்களுக்கும் ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
அது டெஃபினட்டாக இது வந்து சுப்ரீம் கோர்ட்ல மேட்டர் பெண்டிங் இருக்கிறதுனால the apex court of the country, the power to decide on the matter வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான்.
ம். Okay.
But nobody can predict, nobody can
ம் ம் ம்.
என்ன நடக்கும் அப்படிங்கிறது யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. It's merit of the case base பண்ணி தான்.
Okay.
பட் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய கேஸ் ஆகப்பட்டது இன்னைக்கு வந்து ஒரு லீகல் ஃப்ரெட்டர்னிட்டியில் ஒரு லாயரா, ஒரு அட்வொகேட்டாவோ இல்லை லீகல் கன்சல்டிங்ல இருக்கிறவங்க எல்லாருமே Prevention of Money Laundering Act 2002ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது பெயிலுக்கு ஒரு லா ஆஃப் பிரசிடென்ட்டா இருக்கு.
ம் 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 ஓகே, ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டா மாறி இருக்கா?
செக்ஷன் 45க்கு கண்டிப்பா லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் தான். இப்போ எப்படி பார்க்கணும்னா, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் இல்லையா, Vijay Madanlal Chaudhary versus Union of India with Senthil பாலாஜியோட case வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டு. செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸும் ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட். தொடர்ச்சியாக ஒரு எல்லா லீகல் ஃப்ரெஷ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன் வந்தது.
எஸ், ஃப்ரெஷ் இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொன்னது.
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய இதில் பார்த்தீங்கன்னா அக்யூஸ்ட் அண்டர் ட்ரையல், ஆனால் எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷன் இருக்கிறதுனால இந்த எலெக்ஷன் ரீசனுக்காக அவரை ரிலீஸ் பண்ணலான்னு சொன்ன அந்த law of precedent is a very important thing for legal fraternity to be observed.
எஸ். ம் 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 okay Okay okay.
காரணம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து லெஜிஸ்லேட்டர்ஸ் வந்து ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல அரெஸ்ட் ஆகி அவங்களால எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு, அதுவும் கட்சி தலைவர், இப்போ நீங்க ஹேமந்த் சோரனே எடுத்தா கூட
ம் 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 எஸ், அவருக்கு ஜாமீன் கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
கிடைக்கல, பட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஹேமந்த் சோரன் அவர்களுக்கும் ஒரு கட்சியோட தலைவர் தான். அப்போ கட்சி தலைவர்கள்லாம் அரெஸ்ட் பண்ணும் பொழுது ஒரு லீகல் ரெமடி தேடக்கூடிய ஒரு பெட்டிஷனரா நீங்க திங்க் பண்ணுங்களேன்.
ஓகே.
என்ன திங்க், ஒரு எலெக்ஷன் நடக்குது, அந்த டைம்ல அரெஸ்ட் ஆகிறாங்க அப்படின்னா அந்த டைம்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய இந்த ஜட்மெண்ட்டை Arvind Kejriwal versus Director of Enforcement quote பண்ணி இந்த எஸ்எல்பி பெட்டிஷன் வழியாக வந்த ஜட்மெண்ட்டை கோட் பண்ணி தான் டெஃபினட்டாக வந்து எல்லாரும் பெயில் சீக் பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்
ஸோ இது வந்து law of precedent, it's a landmark judgment இந்த area of Prevention Money Laundering Act 2002 section 45 interim bail பொறுத்த வரைக்கும்.
okay okay sir,
அதனால டெஃபினட்டாக இடி அப்போஸ் பண்ணியிருக்காங்க, இவங்க சைட்லையும் அப்போஸ் பண்ணியிருக்காங்க.
அப்போஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஆனால் பட் கோர்ட் வந்து incline to grant this bail because the power of the court.
S,
So Supreme Court அதுவும் கிராண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
ஹை கோர்ட்டு, செஷன்ஸ் கோர்ட்டு அந்த கூட மேல்முறையீடு போயிருப்பாங்க இடி.
டிஸ்மிஸே பண்ணிட்டாங்க.
ஆனால் சுப்ரீம் கோர்ட்டே இந்த ஜட்மெண்ட் கொடுத்துருக்கிறதுனால it is a landmark judgment in the area of Prevention of Money Laundering Act 2002 with respect to legislators.
Okay sir. அதே போல செந்தில் பாலாஜி சார், செந்தில் பாலாஜியும் கிட்டத்தட்ட இதே வழக்கில் பிஎம்எல்ஏல கைதாகி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கும் மேலாக சிறையில் இருக்காரு. அவரும் ஒரு அரசியல்வாதி தான். ஸோ அவருக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பொருந்துமா? குறிப்பாக அவருக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கா? கடந்த முறை ஒரு ஜாமீன் மீது போடப்பட்ட மனுவில் இடி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ரொம்ப காலதாமதமாக சில தகவல்களை கொடுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஓப்பன் கோர்ட்ல வந்து மன்னிப்பு கேட்டாங்க இடி தரப்பு வழக்கறிஞர்கள். ஸோ இதே மாதிரியான வழக்கு பின்னணி தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இருக்கு. அவருக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
சி, ஒன்று விஷயம், ஒரு மட்டும் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் தாமரை, கோர்ட்டில் வந்து ஆர்குமெண்ட்ஸுங்கிறது வந்து it is like an argument.
Okay.
நீங்கள் ஒரு ஹொலிஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா Observation should be consider in the holistic manner.
Okay.
கோர்ட்டில் வந்து அப்பாலஜி சொல்கிறது, இல்லாட்டி வந்து during the course of argument வந்து ஆர்குமெண்ட்ல வந்து மிஸ்டேக் நடக்கும்போது பார்டன் சொல்லி திருப்பி இன்னொரு ஆர்குமெண்ட் வைக்கிறது வந்து it's a court room process.
ம். Okay.
அதனால வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் டிலேட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கிற அந்த கொஸ்டினை கேட்டாலும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உரிய ரிப்ளை கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அதனால செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பொலிட்டிஷியனாக இருந்தா கூட how critical is the politician ஒன்று இருக்கு.
ம்.
இந்த லா ஆஃப் பிரசிடென்ட் நீங்கள் அப்ளை பண்ணா கூட இப்போ பேசிக்கலாக உங்களோட கொஸ்டின் வந்து நான் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இந்த ஜட்மெண்ட் வந்திருக்கு, இது லா ஆஃப் பிரசிடென்ட் ஆயிடுச்சு.
ம். செந்தில் பாலாஜிக்கு இது பொருந்துமா?
இன்னிலேருந்து இன்னைக்கு ஆர்டர் இஷ்யூ பண்ண உடனே it's law of precedent for interim bail grant with respect to Lok Sabha election.
எஸ். Okay.
அந்த கிரவுண்டை யோசிச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பெட்டிஷன் போட்டிருக்காரு.
ம். ம்.
பெஞ்சும் was inclined to take up the matter.
Okay.
So considering it, இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் இதை மேற்கோட காட்டி ஃபர்தரா வந்து இந்த பெயில்ஸை வந்து இந்த மாதிரி போட முடியுமானா, இப்போ அஃப்கோர்ஸ் தமிழ்நாட்டில் எலெக்ஷன்ஸ் are over.
ம். ம்.
ரெண்டாவது how critical is the லெஜிஸ்லேட்டருங்கிறது important இருக்கு.
Okay.
Everybody can quote the law of precedent. கோர்ட்ல போயிட்டு மனு தாக்கல் பண்ணும்போது இந்த மாதிரி Arvind Kejriwal versus director of enforcement டைரக்டரேட்னு ஒரு ஜட்மெண்ட் வந்திருக்கு, அதனால எனக்கு வந்து இந்த மாதிரி எலெக்ஷன் டைம் நடக்குது, லோக்சபா எலெக்ஷன்ஸ் நடக்குது, அதனால வந்து
ம். எனக்கு ஜாமீன் வேணும்.
ஜாமீன் வேணும் போடுறதுக்கான ரைட்டு இவருக்கு இருக்கு, செந்தில் பாலாஜிக்கு இருக்கு, டெஃபினட்டா இருக்கு, அது இல்லாம இல்லை.
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இருக்கு.
பட் how critical அப்படிங்கிறது, how critical is the resource for the election, என்ன கேம்பெயின் அப்படிங்கிற பாயிண்ட்டும் இருக்கு.
Okay.
இப்போ நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் பொறுத்த வரைக்கும் he is on the opposition side, point number 1.
Yes.
ரெண்டாவது is a party's leader. மூணாவது அந்த பேசிஸ்ல ஒரு பெட்டிஷன் போட்டாரு, bench was inclined to take up. அது வந்து எலெக்ஷன் டைம்ல அவர் அந்த மாதிரி பெட்டிஷன் யோசிச்சு போட்டிருந்தால் Remedy கிடைக்குமா கிடைக்காதுன்னு டிசைட் பண்ண வேண்டிய இடத்துல கோர்ட் தான் இருக்காங்க.
Okay. Okay. Okay.
But of course அந்த மாதிரி பெட்டிஷன் போட முடியுங்கிறதுக்கான இன்னைக்கு law of precedent Arvind Kejriwal versus director of enforcement அந்த கேஸ் ஆகப்பட்டது Law of President அமைஞ்சிருக்குன்றது நம்ம புரிஞ்சுக்கணும் தாமரை.
Okay. Okay. Okay sir. இந்த கேஸ் எப்படி சார் டிராவல் ஆக வாய்ப்பு இருக்கு? கெஜ்ரிவாலுடைய கேஸ் எப்படி ஜாமீன் கிடைச்சிருக்கு, எதை நோக்கி போக வாய்ப்பு இருக்கு?
டெஃபினட்டா இந்த இன்ட்ரிம் பெயில வந்து ரிலீஃப் தேடுறதுக்காக ஃபர்தர் வந்து லீகல் ரெமெடிஸ் வந்து இந்த இன்ட்ரிம் பெயில் வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் பல பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணப்படும்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த interim bail. In fact surrender ஆகணும், பட் சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் தரப்பு சொல்லும்போது, இடி தரப்பு சொல்லும்பொழுது சரண்டர் ஆக்கப்படுவார் அப்படின்றத வந்து முன்வைக்கப்படுது.
okay.
ஆனால் இந்த கோர்ஸ் ஆஃப் டைம்ல, இன்ட்ரிம் பெயில் கிராண்ட் பண்ண கோர்ஸ் ஆஃப் டைம்ல ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கான லீகல் ரெமெடிஸை டெஃபினட்டாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தேடுவார்.
கெஜ்ரிவால் அவர்கள் தேடுவார்.
அது அவருடைய right, that is a constitutional right.
Yes. Right.
அதை அவர் தேடுறது வந்து டெஃபினட்டாக வந்து அவருக்கான அந்த உரிமைகள் இருக்கு, அதை தேடுவாருன்னு நான் நினைக்கிறேன் தாமரை.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்த பின்னணியை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. இந்த தீர்ப்பு பற்றின உங்க பார்வையை ரொம்ப விலாவாரியாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சத்யா.
நன்றி தாமரை.